வணக்கம் நண்பர்களே. இப்போது எங்கள் தோட்டத்தில் வந்த வெண்டங்காய் இதை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு அஞ்சாறு பல் பூண்டு வெங்காயம் இதை போட்டு நல்லா வதக்கி விடணும். இது அரைப்பதமாக வதங்கினதும் வெண்டங்காயை போட்டு இதோட வதக்கணும். இப்போது இந்த வெண்டங்காயை இதில் கொட்ட போகிறேன். போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதங்க விடுங்க. இதில் வளவளப்பு தன்மை இருக்கும். நான் கழுவிட்டு அதை கொஞ்சம் தொடச்சிட்டேன். அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா வளவளப்பு இருக்காது. இது எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நான் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போது மஞ்சத்தூள் சிறிது போட்டுக்கலாம். நான் அனல் அதிகமாக வச்சுட்டேன், அதான் புகை வருது. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் வந்து அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு கிளறி விடுங்க.
இப்போது இதோட கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். இது புரட்டாசி மாதம் இல்லைங்களா, அதனால் சாம்பார் பொடி போடலாம். இந்த சாம்பார் பொடி போட்டதும் பார்த்துங்க, நல்லா கம கமன்னு மணக்கும். நம்ம பொரியல் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சது, துருவி வச்சதை போட்டுக்கோங்க. இப்போது இதில் நான் துருவி வச்ச தேங்காய் தூளை போட்டுட்டேன். நல்லா கிளறி விடணும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இதில் நான் தண்ணி விடாதனால, தண்ணி விட்டோம்னா வளவளப்பாக இருக்கும், அதனால் தண்ணி விடலை. பார்த்திங்கன்னா பார்த்திங்களா, சுவையான வெண்டங்காய் பொரியல் ரெடி. இது டென் மினிட்ஸ் தான். நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம், பொரியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், தொட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் தெரிவிங்க. பை பை நண்பர்களே.